குரோதி தமிழ் வருட தொடக்கத்தை முன்னிட்டு கோடை வெயிலின் தாக்கம் குறைய வேண்டியும் உலக மக்கள் நன்மைக்காக கும்பகோணத்தில் பிரசித்தி பெற்ற காசிக்கு வீசம் அதிகம் காட்டிய மடத்து தெரு பகவத் விநாயகருக்கு 1008 இளநீர்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. கும்பகோணம் மடத்து தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ பகவத் விநாயகர் கோவிலின் மாநகரின் தொன்மையான திருக்கோவில்களில் ஒன்று. காசிக்கு வீசம் அதிகம் காட்டிய பெருமை கொண்டதும் கூட. இத்தகைய சிறப்பு பெற்ற தலத்தில் இன்று குரோதி தமிழ் வருட தொடக்கமான சித்திரை முதல் நாளான இன்று கோடை வெப்பம் தணிய வேண்டியும் உலக மக்கள் நன்மைக்காக பகவத் விநாயகருக்கு முதலில் பாலாபிஷேகம் செய்விக்கப்பட்டு பிறகு தொடர்ந்து 90 நிமிடங்களுக்கு மேலாக 1008 இளநீர்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு தரிசனம் செய்து மகிழ்ந்தனர். தொடர்ந்து பகவத் விநாயகருக்கு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்க மகா தீபாராதனை செய்யப்பட்டு பின்னர் நிகழ்வில் பங்கேற்ற அனைவருக்கும் அன்ன பிரசாதங்கள் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.